G Talkies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா அண்ட் என்னோட இன்னைக்கு வந்துட்டு சக்தி சரவணன் இருக்கிறாங்க. எஸ், வணக்கம்.
வணக்கம்.
எதை பத்தி பேச போறோம் இன்னைக்கு?
எதை பற்றின்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். எதை jayam ravi தான்.
ஆமா, தொடர்ந்து எந்த சேனல், எந்த யூடியூப் சேனலா இருக்கட்டும், சோஷியல் மீடியாவா இருக்கட்டும், full and full jayam ravi அவங்கள பத்தி தான் இருக்குது. அண்ட் இன்னைக்கு வந்து ஆர்த்தி அவங்களும் வந்து நேத்து வந்து jayam ravi கொடுத்திருந்தாரு.
ஆர்த்தி அவங்க மனைவி. ஆமாம். ம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்த்தி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து
ஆமாம். இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் நமக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது.
ஆமா,
என்னென்னா, அவர் வந்து குடும்பம், சூழ்நிலை எல்லாத்தையும் காரணம் காட்டி ஒரு அறிக்கை விட்டார். இந்த அம்மா பார்த்தீங்கன்னா, அவர் குடும்பத்துக்கும் இதுக்கும் எதுக்கும் எனக்கும் தெரியாது, இந்த குடும்பத்துக்கும் அவர் சம்மந்தமே இல்லை. நான் பலமுறை அவரை ட்ரை பண்ண பார்க்கறதுக்கு, நான் பார்க்கவே முடியல. இந்த அப்டேட் வந்து எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு.
யா, இது வந்து என்னோட டிஸ்கஸ் பண்ணாம கொடுத்த ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி அவங்க இதுல சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுல முக்கியமா அவங்க மென்ஷன் பண்ணியிருந்ததே வந்து டீ எல்லா இடத்துலையுமே வந்து அதிகமா மென்ஷன் பண்ணது என்னுடைய குடும்பம், என்னுடைய குழந்தைங்க. ஸோ என்னுடைய குழந்தைங்களுக்கும் எனக்கு இப்போ நான் கோத்ரூ பண்ற சுச்சுவேஷனை வந்து கொஞ்சம் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு எல்லாரும் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. But jayam ravi in general நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏதோ நல்லவர் வல்லவர் அப்படின்ற மாதிரி இருந்தது. அவர் கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸை பார்க்கும்போதும் ஒரு டீசெண்டான ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக பர்சனல் ரீசன்ஸ்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணன்ற மாதிரி இருந்தது. ஆனால் இதில் அவங்க டிஸ்கஷன்ன்ற ஒரு விஷயமே நடக்கலை.
ம். இல்லை இல்லை, அதான் இன்னொரு பாயிண்ட் நோட் பண்ணால் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணால் அவங்க ஃபேமிலி மட்டும் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த பக்கம் பண்ணலன்னு நினைக்கிறேன். இந்த அம்மா அறிக்கையை பார்த்த பிறகு. கரெக்டா?
ஆமா, ஆக்சுவலி பீயிங் அ கேர்ள், ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் எந்த ஒரு லீகலி போகிறதுக்கு முன்னாடியே ஃபேமிலி சைட்லேருந்து எல்லாரும் கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. லீகலி போனதுக்கு அப்புறமாவும் அஃபிஷியல் கவுன்சிலிங்னு கொஞ்சம் அவங்க கொடுக்கறதும் இருக்கும். பட் அப்போ கூட அவங்க ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க, பேசியிருக்க மாட்டாங்க.
இல்லை, இது ஸ்டேட்மெண்ட்டு தானே, இதுக்கு மேலே தான் அவங்க லீகலாக போவாங்க. இது வந்துன்னா
ஆனா இப்போ அவங்க ட்ரை பண்றதுக்கு கூட அவர் வந்து பேசலன்றதுதான் ஆச்சரியமா இருக்குது.
ஆச்சரியமாக இருக்கு. ஆனால் உண்மையிலேயே அவ்வளோ அந்யோன்யமாக ஒரு நம்மளும் வருஷம் வருஷம் அவங்கள பார்ப்போம், நேரில் மீட் பண்ணுவோம்.
ஆஹ்
ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து இவ்வளோ ஈகோ வேறுபாடுன்றது நமக்கே கஷ்டமாக தான் இருந்தது கொஞ்சம்.
ஏன் அவரோட லாஸ்ட் இயர் பர்த்டேக்கெல்லாம் வந்து கேக் கட் பண்ணி அவங்க தான் வந்து மீடியாவுக்கெல்லாம் வந்து
ஆமாம் ஆமாம். அந்த ஃபோட்டோ கூட நம்ம ஃப்ரெண்டு ஷேர் பண்ணியிருந்தார். நம்ம கோபிநாத் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தார். ஏன்னா போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ இப்போ jayam ravi பர்த்டேக்கு போட்டிருந்தார். ஏன்னா அவங்க மனைவி அவர் நல்லா பேசியிருந்தோம். பார்த்தோன்னே என்ன கடையெல்லாம் எப்படி பிரதர் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார். அவ்வளோ மென்மையான மனிதர், அவருக்குள்ளே வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
அது இல்லாம அவங்க மென்ஷன் பண்ணும்போதே எனக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பசங்க அவங்களுடைய லைஃப்பையும் நான் பார்க்கணும், அதனால என்னை பத்தி தேவையில்லாம ரொம்ப அவதூறா பேசுறது என்னை மட்டும் பாதிக்காது, என்னுடைய பசங்களையும் வந்து அவங்க பாதிக்கும்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் ஏன்னா இப்போ நம்மளை பொறுத்து நம்ம பார்க்கக்கூடிய நிறைய சேனல்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசக்கூடிய விஷயமே என்னன்னா இதுதான் காரணம், இவங்க தான் வந்து காரணம். ஸோ இந்த மாதிரி நிறைய என்னமோ பக்கத்துலேயே போய் உட்காந்து பார்த்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு அது உண்மையோ பொய்யோ எதுவா இருந்தாலுமே அந்த அளவுக்கு நம்ம பேசுறது வந்து அது அவங்களுக்கு எவ்வளவு டிஸ்டர்ப்டா இருக்கும்.
ஆமாம். ஆமாம். இல்லை இல்லை, அவங்க அதில் ஒரு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க பாருங்க. நான் வந்து என் பசங்க இருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ நான் ஒரு அம்மாவா எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக ஒரு கஷ்டமாகவும் இருக்கும் அப்படின்னு அதை மென்ஷன்.
ம் எனக்கு
அதுக்கு தவிர்த்து நம்ம என்னன்னா இது அவங்களுடைய பர்சனல் விஷயம். இவங்க இந்த இதை சோசியல் மீடியாவில் ஜெயம் ரவியும் போடாமல் இருந்திருக்கலாம். அதுக்கு போட்டது ஆனால் இவங்க மேலே தப்பு கிடையாது. jayam ravi போட்டதுனால தான் இவங்க போட்டாங்க. பேசாமல் இந்த விஷயத்தை அப்படியே சைலண்ட்டாக jayam ravi விட்டுருந்தாருன்னா, பர்சனலாக அந்த விஷயத்தை பார்த்துருந்தாருன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. அவர் வந்து கொஞ்சம் சோசியல் மீடியாவில் எதுக்கு சொல்லணும்? இப்போ என்னுடைய விவகாரம்
இல்ல இப்ப எல்லாருமே போடுறாங்கல்ல, நாங்க இந்த மாதிரி ஒன்னா இல்லைன்றதை இன்ஃபார்ம் பண்றதுக்காக போடுறாங்க.
அது ஏங்க இவங்களுக்கு தெரிஞ்சு இவங்களுக்கு என்ன கண்டென்ட் கொடுக்குறீங்க நீங்கள்? வேறு என்ன பேச போகிறாங்க இவங்க? இப்போ இப்போ நீங்கள் ஜெயம் ரவி விவகாரத்துன்னு சொல்லி ஒரு ஐம்பது வீடியோ வந்துச்சு இது வரையும். இப்போ நம்மளும் ஒன்று ஐம்பத்தோராவது வீடியோவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னும் அவங்க நூறு நூற்றி ஐம்பது வரையும் போகும். என்னென்னா அவருடைய பர்சனல் லைஃப் அது, அவருடைய கல்யாணம், அவர் டைவர்ஸ் பண்ணுறாரோ இல்லை ஒன்றா சேர்ந்து வாழ்றாரோ, அவர் இப்போ ஒன்றா சேர்ந்து வரப்போ நமக்கு என்ன பார்த்தோமா போய் பா கேட்டோமா பேசணுமா? அதே மாதிரி பிரிகிறப்போ சந்தி இல்லாமல் பிரிஞ்சுட்டு இருந்தால் ச சைலண்ட்டாக போயிட்டு இருந்தால் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. அவர் எடுத்த உடனே இந்த மீடியாவில் உடனே அதை வந்து நானும் என் மனைவியும் மனம் விட்டு கஷ்டப்பட்டு அதை விட்டு இதை விட்டு பிரியுதுன்னு சொன்னோடனே உடனே இப்போ வந்து அவங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு. என்னென்னா நமக்கு வந்து நம்ம நிறைய முறை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி நம்ம விஷயம் தெரியல, அவர் பேசணும்னு நினச்சா முடியல. இப்போ அவங்க வந்து இப்போது சோசியல் மீடியாவில் சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும்.
ஆக்சுவலி அதுல பேரே பாத்தீங்கன்னாலே ஆர்த்தி ரவின்னு தான் போட்டு தான் அவங்க கொடுத்துருந்தாங்களே அவங்க அந்த அந்த லெட்டர்.
ஆமாம், போட்டு தான் வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம். அப்போ அவர் மேலே இன்னும் பாசம், அன்பு, லவ் எல்லாமே இருக்குது அவங்களுக்கு.
அதை விட முக்கியம் வந்து இந்த பதில் நான் வந்து எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தேன்னா காலப்போக்குல இது உண்மைன்ற மாதிரி நம்பி பிற்காலத்துல எல்லாரும் இன்னும் அதிகமா பேசுவாங்க.
பேச ஆரம்பிச்சாரு.
அதுக்கான ஒரு பதிலா தான் நான் இந்த இடத்துல சைலண்ட்டை பிரேக் பண்ணி இங்க நான் வந்து சொல்றேன்றதும் சொல்லியிருந்தாங்க.
நீங்க சொன்ன மாதிரி உடனே ஆளாளுக்கு ஐயோ அப்பா அதெல்லாம் நம்மளுக்கே காது கூசுது. பப்பு அது இதுன்னு அது உலகத்தில் நிறைய விஷயம் நிறைய நடக்கும். ஓகேங்களா? எல்லாரும் நல்லவங்களும் இல்லை, எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது. அதை விட்டுட்டு அவங்களுடைய பர்சனல் லைஃப் அது. இது வந்து நம்ம இது இதை அவாய்ட் பண்ணி போகிறது தான் நமக்கு நல்லது.
யா அவங்க வந்து வெளியில நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய போட்டோஸ் எல்லாமே வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங்கோட ரொம்ப ரொமான்ஸான போட்டோஸ் நிறையவே இருக்கும், ரொமான்டிக்கான போட்டோஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் ஸ்டில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கோ த்ரூ பண்ணாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
மட்டும்தான் தெரியும். ஆமாம்,
மேபி அவங்களுடைய பசங்களுக்கு தெரியலாம், அப்படி வேணா இது பண்ணலாம். அதை விட்டுட்டு
யாருக்கும் எதுவும் தெரியாது.
அவர் ஆக்சுவலி ரொம்ப பாசமான ஒரு அப்பாவும் கூட, எல்லா இடத்துலயும் அவர் வந்து பேசும்போதும் சரி,
இல்லை நம்ம என்ன சொல்லலாம், இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த நூற்றி ஐம்பது கண்டென்ட் அவங்களுக்கு கண்டென்ட் அவ்வளோதான். இதனால தான் சொல்லுது நான் என்ன ஃபஸ்ட்டு சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை நம்ம சைலண்ட்டாக விட்டுட்டு இருந்தாவே அவர் நமக்கு வந்து இவ்வளோ பேசுகிறதுக்கும் இவ்வளோ வீடியோக்கும் இந்த மீடியாவுக்கும் வாய்ப்பு கிடச்சிருக்காது.
இல்ல அவர் பேசுறாரு கொள்றாருன்னு தாண்டி ஒருத்தவங்களுடைய பர்சனல் லைஃப் வந்துடுச்சுன்னா அதை வச்சு நம்ம யூடியூப் சேனல்ல இந்த வீடியோவை எவ்வளவு ட்ரெண்ட் பண்ண முடியும், இதுக்கு எவ்வளவு காசு வாங்க முடியும், இவ்வளவு வியூஸ் வந்ததுன்னா அப்படின்றது ஆஹ் அதுதான் எல்லாரும் பண்றாங்க.
ஆமாம். இல்லை இப்போ இது வியாபாரமாக இப்போ மார்க்கெட்டிங்கு நல்லா பணம் சம்பாதிக்கணும், நம்ம யூடியூப் சேனலை முன்னாடி கொண்டு வரணும். சேனல்ஸ் இப்போ நம்ம யூடியூப்லாம் பரவாயில்ல, இப்போ சேனல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா தமிழெல்லாம் பார்த்தா நமக்கே இப்போ பே அந்த அளவுக்கு மோசமாக வைக்கிறாங்க இப்போது.
இல்ல அது ஒரு பொண்ணை வந்து கொச்சப்படுத்தி அவங்கள வந்து ஹர்ட் பண்ணி அது உண்மையோ பொய்யோ என்னமோ இருந்துட்டு போகட்டும், அது வந்து அவங்க ஹேண்டில் பண்ண போறாங்க. அதை விட்டுட்டு ஒரு செலிபிரிட்டியோடைய ஒய்ஃபா இருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள என்னென்னலாம் சொல்ல முடியுமோ அது வந்து ஒய்ஃப் அப்படின்றது மட்டும் இல்லை, ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரிமே யாரா இருந்தாலுமே அவங்கள வந்து அந்த அளவுக்கு இது பண்ணக்கூடாது. மேபி jayam ravi வந்து ஹேண்டில் பண்ற விதம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஓகே இந்த மாதிரி நான் நிறைய டாக்ஸை கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் ஈஸியா மீண்டு கூட போகலாம், கடந்து போகலாம்.
ஆ.
ஓகே. ஆனா இவங்க வந்து ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது அவங்க பசங்க கேட்கக்கூடிய கேள்விகள், ஏன்னா அவங்க நல்லாவே கொஞ்சம் பெரிய பசங்க தான், ஸோ அது அவங்களுக்கு எவ்வளவு ஹர்ட்டிங்கா இருக்கும் அப்படின்றது.
இல்லை, இதுக்கு வந்து நான் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இப்போ நான் டெய்லியும் ஒவ்வொரு நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் போயிடும். இதெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு தேடி கண்டுபிடிச்சே கஷ்டம். இன்னும் நீங்கள் ஒரு அடுத்த வருஷத்தில் ஆயிரத்தி எட்டு வீடியோ வந்திருக்கும், இதெல்லாம் காணாமல் போயிடும். அதனால் வந்து இப்போ பயப்பட தேவையில்ல, பார்த்துருக்கலாம்.
இல்ல இப்பவே கூட அவங்க பசங்க எப்படி இருக்கும் அவங்களுக்கு கேள்விப்படும் போது
இல்லை இல்லை அது கண்டிப்பாக மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ சோசியல் மீடியா வந்த பிறகு அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம யாரையும் யாரையும் தடுக்க முடியாது. ஒரு விஷயத்தை நம்ம சாதாரண ஒரு விஷயம் ஊதி எப்படி பெருசாகி ஏதாவது சொல்லுவாங்க. ஒரு படத்தில், பழைய படத்தில் காதில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அப்படியே சுற்றி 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 அது வேறு மாதிரி வந்து நிற்கும் பார்த்தீங்களா? அதே தான் யூடியூப் சேனல்.
அதுதான் அவங்க கடைசி கொடுத்த அந்த ஃபுல் ஸ்டேட்மெண்ட்லேயே லாஸ்டா கொடுத்துருக்கக்கூடியதை தயவு செஞ்சு எல்லா மீடியாக்களும் மறுபடியும் ஒரு வாட்டி படிங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமாம்,
ஏன்னா எனக்கு வந்து உறுதுணையா பில்லர் போல இருக்கக்கூடியவங்க, தூணாக இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லி மீடியா நண்பர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
அவரும் சொல்லியிருந்தார் மீடியா மேலே அவ்வளோ
ஆமா, அதனால அவங்க நண்பர்களா பார்க்கும்போது ஒரு நண்பருடைய லைஃப நம்ம வந்து கெடுக்கிற விதமா பேசக்கூடாது.
கண்டிப்பாக பேசக்கூடாது. இல்லை இல்லை அதிகமாகவும் அதை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா அவங்க நம்ம நம்ம மேலே எவ்வளோ மரியாதை மதிப்பு மரியாதை வச்சுருந்தா அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அதனால் நம்மனா அதை கடந்து போயிருந்தா நமக்கு நல்லது.
ஸோ அதனால நண்பர்களா நீங்களும் பாருங்க. அப்பதான் அவங்களுடைய அவங்கன்ட்டு இல்லை, பொதுவாகவே எல்லாரையுமே. ஏன்னா இப்போ அவங்கள நம்ம லைஃப்லயே ஏதாவது நடக்குது, இன்னொருத்தவங்க நம்மளை பின் பாயிண்ட் பண்ணி சொல்றாங்கன்னா அது நம்மளுக்கு எவ்வளோ ஹர்ட்டிங்கா இருக்கும். என்னை எப்படி பேசிட்டாங்க, இவ்வளோ சொல்றாங்க, எப்படி நீங்க சொல்லலாம்னு நம்ம நம்மளுக்குன்னா மட்டும் ரத்தம், அடுத்தவங்களுக்குலாம் மட்டும் தக்காளி சட்னின்ற மாதிரி ஒருத்தவங்க நடிகர் நடிகைன்றதுனால அவங்கள அவ்வளோ அவதூறா பேச தேவையில்லை. அது அவங்க என்னவோ அது அவங்களே பார்த்துப்பாங்க. ஏன்னா மற்ற கல்யாண டிவோர்ஸ்ல நடக்கிறதெல்லாமா நம்ம எடுத்து வச்சு பேசிக்கிட்டு அந்த பொண்ணுக்கு இப்படி அந்த பையனுக்கு இப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறோம்.
இல்லை, நாட்டில் இதோட கொடுமையான கொடூரமான விஷயம்லாம் நிறைய நடக்குது. ஏன்னா ஒரு சைக்கோங்க, அதுவும் கணவன் மனைவி டைவர்ஸ்லாம் கேட்டால் நமக்கெல்லாம் அப்படியே கலங்கி போயிடுவோம். ஏன்னா இவ்வளோ சைக்கோத்தனமாக ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேருமே மாறி மாறி சைக்கோத்தனமாக இருக்காங்களான்ற நமக்கே ஒரு பயம் இருக்குது. இதெல்லாம் சும்மா ஒரு பாயிண்ட் கூட கிடையாது.
ஆனா இவங்களை ஆக்சுவலி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சாஃப்ட்ன்ற மாதிரி தான் தெரியுமே. ஏன்னா அவருடைய இன்டர்வியூஸா இருக்கட்டும், இல்லைன்னா அவர் வந்து ஸ்பாட்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் வந்த போதும் சரி, எஸ்பெஷலி அவருடைய பையனோட அவர் சேர்ந்து நடிக்கும் போது அந்த பாண்டிங்க ஆஹ் இப்ப வரைக்கும் கூட அப்பா பையன் அப்படின்னும் போது அந்த பாட்டை தான் வந்து வச்சு விஷ் பண்றதெல்லாம் பண்ணுவாங்க.
அந்த குறும்பா அந்த பாடல் கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆமாம்,
அந்த அளவுக்கு பாசமா இருக்கக்கூடியவர் அவரும் கண்டிப்பா.
இல்லை ரொம்ப பாசமாக தான் இருந்தார். இந்த இவங்க மேலேயும் ஆர்த்தி மேலேயும் அவர் வந்து பயங்கர ஒரு வீடியோ கூட இப்போ வைரலாக போயிட்டு இருக்கணும். வந்து ஒரு கன்னத்தில் ஒரு நெத்தியில் ஒரு முத்தம் கொடுக்குறது.
ஆக்சுவலி எந்த ஆர்டிஸ்ட்டுமே வந்து ஒய்ஃபை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு வரவே மாட்டாங்க.
வரவே மாட்டாங்க.
இவரு தான் வந்து எந்த அவார்ட் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், எந்த பார்ட்டியா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒய்ஃபோட வரக்கூடிய ஒரு ஆக்டர் அப்படின்னா இவரு தான்.
ஆமாம், jayam ravi தான்.
அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள அந்த லவ் இருந்தது. அது இப்ப என்ன ஆச்சுன்றது அது அவங்களுக்குள்ளவே இருக்கக்கூடிய ஒரு டிஸ்கஷன்.
இல்லை இல்லை, அது வந்து என்னென்னா எல்லாருக்குமே இருக்கும். கொஞ்சம் உள்ள உள்ள ஆழத்துக்குள்ளே ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கும். அது ஒரு ரெண்டு பேருமே அதை கொஞ்சம் புரிஞ்சிக்காம ஒரு பொங்கிட்டாங்க. அதில் விரைவில் ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்கன்னு தான் என் மனசு தோணுது.
ஓகே, அப்படி நடந்தா நல்லா தான் இருக்கும்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக.
பசங்களுக்கு முக்கியமா நல்லா இருக்கும். அதை விட முக்கியமா அவங்க ஆஸ் அ கப்புலா நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. எப்படி வந்து ஜெயம் ரவிக்கு வந்துட்டு ஒரு ஆக்டரா ஃபேன்ஸ் இருக்கிறாங்களோ அதே போல jayam ravi மற்றும் ஆர்த்திக்கு சேர்ந்தபடி ஒரு கப்புலான ஃபேன், அவங்களுடைய பாண்டிங் நல்லா இருக்குப்பா, அதுக்காகவே நான் ஃபேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேரும் இருக்கிறாங்க.
ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இல்லை இல்லை, அதான் யார் திஷ்டி போட்டதோ தெரியல. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாலியாக அந்யோன்யமாக அந்த க- அவங்க ஃபோட்டோலாம் பார்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆஹ் சைந்தவி.
அதுக்கு முன்னாடி தனுஷும் ஐஸ்வர்யாவும் அந்த ஃபோட்டோ அடிக்கடி ஃபோட்டோலாம் போடுவாங்க ரெண்டு பேரும். அவ்வளோ அந்யோன்யமாக ஜாலியாக இருக்கும்.
ஆனா யார் யாரெல்லாம் ரொம்ப பாண்டிங்கோட இருக்கிறாங்களோ அவங்களுடைய நியூஸஸ்லாம் தான் கொஞ்சம் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு.
அதுவும் பாருங்கள், கல்யாணம் ஆகி பசங்க பசங்க அப்புறம் ஒரு பத்து வருஷம், இவர் பதினெட்டு வருஷம், அவங்க அந்த மாதிரி.
பதினஞ்சு வருஷம் இந்த மாதிரியான ஒரு டியூரேஷன்ல. ஸோ அதனால
இல்லை, இவங்க என்ன கேட்குறேன்னா, இந்த பத்து பதினஞ்சு வருஷம் புரிஞ்சிக்காம இவ்வளோ நாள் கட்டி காத்த அந்த குடும்பத்தை, ஏன்னா அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த ஒரு வருஷத்துலேயே பொ- பொளந்து வெளியே வந்துடுவாங்க.
அது அவங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நம்மளுக்கு தெரியாதுன்னும் போது நம்ம பேசாம இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அது ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தவங்க சப்போர்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு பதில் பொதுவா ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஹாப்பியா சீக்கிரத்துல ஒண்ணு சேரணும்னு நினைச்சாலே போதும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ஸ்டேட்மெண்ட் ah
லவ் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கானது. அந்த லவ்வை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த லவ் வந்து ஒருத்தர் மேலே வச்சுட்டாங்கன்னா அது கண்டிப்பாக அந்த லவ் மாறாது.
okay
அதனால் வந்து ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் அந்த லவ் பாண்டிங் உண்மையானதாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க சேருவாங்க.
yeah definitely. So அப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் ஃபிங்கர்ஸ் க்ராஸாக வச்சுக்கிறோம். But anyway, thank you so much என்னோட சேர்ந்து பேசினதுக்கு.
Thank you.
ஸோ இந்த வீடியோ பாருங்க, வெறும் பாசிட்டிவிட்டியை மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஸோ தேவையில்லாத பேச்சுக்களை பேசாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். ஸோ உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். Thank you, take care, bye.
Bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.